கோவை முல்லை தற்காப்பு கலை மற்றும் பயிற்சிக் கழகத்தைச் சேர்ந்த மித்ரன் எனும் சிறுவன் 1 மணி நேரம் 36 நிமிடங்களில் 15 கிலோமீட்டர் ஓடியபடி 11,520 தடவை சிலம்பம் சுற்றி உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார். கோவை சின்னவேடம்பட்டி மற்றும் சேரன் மாநகர் பகுதியில் உள்ள முல்லை தற்காப்பு மற்றும் விளையாட்டுக் கழகத்தில் 5 வயது முதலான மாணவ மாணவிகளுக்கு தமிழக பாரம்பரிய கலைகளான சிலம்பம், அடிமுறை, வேல்கம்பு, வாள்வீச்சு, வளரி, மான்கொம்பு, சுருள்வாள் போன்ற பயிற்சிகள் பாரம்பரியம் மாறாமல் கற்றுத்தரப்பட்டு வருகிறது. மேலும் இங்கு நன்கு பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகள் பலர் பல்வேறு உலக சாதனையை தொடர்ந்து நடத்தி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து வருகின்றனர். இந்நிலையில் இதே பயிற்சிக் கழகத்தில் பயிற்சி பெற்று வரும் குரும்பபாளையம் பகுதியைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வன் பிரியா ஆகியோரின் மகன் மித்ரன், 7 வயதான சிறுவன் மித்ரன் ஒற்றை சிலம்பத்தை 15 கிலோமீட்டர் ஓடியபடி 1 மணி நேரம் 36 நிமிடங்களில் 11,520 தடவை தொடர்ந்து சிலம்பம் சுற்றி உலக சாதனை படைத்துள்ளார். இதற்கான நிகழ்ச்சி குரும்பபாளையம் ஆதித்யா குளோபல் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. சாதனை நிகழ்வை SS குளம் ஊராட்சித் தலைவர் கோமளவள்ளி கந்தசாமி, 9வது வார்டு கவுன்சிலர் மோகன், இந்தியா, யூரோப்பியன் மற்றும் அமெரிக்கா உலக சாதனை புத்தகங்களின் துணைத் தலைவர் we. Kiruthika ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். சிறுவன் மித்ரன் செய்த இந்த சாதனை இந்தியா உலக சாதனை, அமெரிக்கன் உலக சாதனை, யூரோப்பியன் உலக சாதனை என 3 உலக சாதனை புத்தகங்களில் இடம் பிடித்தது. சாதனை மாணவன் மித்ரனுக்கு இந்தியா, யூரோப்பியன், அமெரிக்கன் உலக சாதனை புத்தகங்களின் கோவை மாவட்ட தலைவர் பிரகாஷ் ராஜ் கோப்பை, பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் ஆதித்யா குளோபல் பள்ளியின் முதல்வர் Vijayaprabha, little lamb nursery primary பள்ளியின் தாளாளர் ஷீலா, ஸ்ரீ கிட்ஸ் பிளே ஸ்கூல் முதல்வர் சரஸ்வதி ஆகியோர் கலந்து கொண்டனர். சாதனையாளர் மித்ரனுக்கு இந்தியா, யூரோப்பியன், அமெரிக்கன் உலக சாதனை புத்தகங்களின் நிறுவனர் மற்றும் தேசிய தலைவரான சதாம் ஹுசேன் பாராட்டுக்களை தெரிவித்தார். காலை 6 மணிக்கு துவங்கிய இந்த சாதனை நிகழ்ச்சியில் முல்லை தற்காப்பு கலை துணை பயிற்சியாளர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு மித்ரனை உற்சாகப்படுத்தினர்.
அனைவருக்கும் வணக்கம். India Book of World Record, American Book of World Record, European Book of World Record, இந்த மூன்று இன்டர்நேஷனல் புக்கோடைய கோவை மாவட்ட தலைவர் பிரகாஷ் ராஜ் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் 9 வயசு சிறுவன் மித்ரன் அப்படிங்கக்கூடிய மாணவர் வந்துட்டு தொடர்ந்து 1 மணி நேரம் 36 நிமிஷத்தில் ஓடி சிலம்பம் சுற்றி, அது ஒரு ஹேண்டில் பார்த்தீங்கன்னாக்கா 11,520 முறை சுழற்சி முறையில் இந்த புக் ஆஃப் ரெக்கார்டில் வந்துட்டு இடம் பிடிச்சிருக்காரு. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நடுவர்களாகவும் தீர்ப்பாளராகவும் பார்த்தீங்கன்னா நேரில் பார்த்து அதை அங்கீகரிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸோடைய தலைவர் வந்துட்டு நேரில் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாக வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இந்த மாணவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தொடர்ந்து ஒரு 3 வருட காலமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிலம்பம் கலை வந்து கற்றுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பல டிஸ்ட்ரிக்ட் லெவலேருந்து இன்டர்நேஷனல் போட்டி வரைக்குமே பல பதக்கங்கள் வென்றிருக்காரு. அந்த அனுபவங்கள் மூலியமாகவும் ப்ளஸ் அந்த மாணவர் வந்துட்டு இந்த இன்டர்நேஷனல் 3 புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்லையுமே இன்டர்நேஷனல் பண்ணுறதுக்கு முன்னாடி அவருடைய ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் எல்லாமே எடுத்து செஞ்சு அவர் எவ்வளோ ட்ரெயின் பண்ணுவார், எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணி இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாத காலமாக வந்து தொடர்ந்து விடாமுயற்சியினால இன்றைக்கி இந்த புக் ஆஃப் ரெக்கார்டில் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முல்லை தற்காப்பு கலைக்கழகத்தின் சார்பாகவும் 3 இன்டர்நேஷனல் புக்குடைய சார்பாகவும் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம்.
ஹாய், நான் வந்து மித்ரன் பேசுகிறேன். நான் ரெண்டாவது வகுப்புலேருந்து மூணாவது வகுப்பு போகிறேன். இப்போ நான் 3 வருஷமாக சிலம்பம் கற்றுட்டு இருக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு வரணும்னு ஆசை வந்துச்சு. ஆனால் நான் இப்போ வந்து 3 புக்கில் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
என்ன பண்ணீங்க? வேர்ல்டு ரெக்கார்டு என்ன பண்ணீங்க?
வேர்ல்டு ரெக்கார்டில் இந்தியன் புக் ரன்னிங்லேயே ஓடிட்டு சிலம்பம் சுற்றினேன். அதுவும் 35 மினிட்ஸில் 1 ஹவரில் 1 ஹவர் 36 மினிட்ஸில் சுற்றினேன்.
இதுக்கு யாருக்கு thanks பண்ணுறீங்க?
எங்கள் அம்மாவுக்கு, அவங்க மாஸ்டருக்கு, அதுக்கப்புறம் எங்கள் பிரின்சிபல்.
வணக்கம், நான் பிரியா தமிழ்ச்செல்வன். என் பையன் பேர் மித்ரன். செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் போகிறான். ஆதித்யா குளோபல் ஸ்கூல் குறும்பாளையத்தில். ஒரு 3 இயர்ஸாக வந்து அவன் சிலம்பம் கற்றுட்ருக்கான் முல்லை மார்ஷல் ஆர்ட்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில். அந்த 3 இயர்ஸ்னால ப்ராக்டிஸ்னால தான் இன்றைக்கி ஒரு 3 புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டில் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கான். 1 hour 36 மினிட்ஸில் 15 கிலோமீட்டர்ஸ் ரன்னிங்லேயே சிலம்பம் சுற்றி வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கான். இது அவ்வளோ ஈஸி கிடையாது. ப்ராக்டிஸ் இல்லாமல் இது கண்டிப்பாக அவனால் பண்ண முடியாது. அதுவும் ஒரே ஹேண்டில் ரொட்டேட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். 1 ஹவருங்கிறது 11,520 கவுண்ட் அதில் வந்து பண்ணியிருக்கான். ஸோ இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்ல விரும்புகிறேன். இந்த இடத்துல அவங்க பிரின்ஸிபல் மேம்க்கும் நான் thanks சொல்லிக்கிற விரும்புகிறேன்.